அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவைநாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எல்லாம் வல்ல கணநாதனுடைய பாதத்தை சிக்கனப் பற்றி மலர்களில் உயர்ந்த மலர் தாமரை மலர் அம்பாளுக்கு, பிரசாதங்களில் உயர்ந்த பிரசாதம் ஆத்ம சுத்தியோடு வைக்கக்கூடிய அன்னப்பிரசாதம். எனக்கு தெரிந்து ஸ்லோகங்களில் உயர்ந்த ஸ்லோகம் விஷ்ணு சகஸ்ர நாமம். அதுபோல என்னை பொறுத்தவரை ஆச்சாரியர்களில் அப்படிக்கற்று இல்லாத ஒரு மனிதர் நூற்றாண்டு கால இந்த மண்ணுலகில் நடந்து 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 தேய்ந்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு வானத்தைப் போல பரந்து விரிந்த புகழுடையது. ஆனால் நான் சொல்லக்கூடிய கருத்து வடிகுழாயிலிருந்து வரக்கூடிய நீரை போன்றது. அவருடைய பெருமை என்பது குற்றாலத்தைப் போல பெருக்கெடுத்து ஓடுவது. நான் சொல்வது குழாயடியில் வரக்கூடிய தண்ணீரைப் போல கொஞ்சமாக தரும். அவருடைய பெருமை என்பது பூக்கடையில் உள்ள மலர்களைப் போல மலர்ந்து மனம் வீசக்கூடியது. நான் அவரை பற்றி சொல்வது ஊமத்தம்பம் பூவை உங்கள் உள்ளத்தில் கொண்டு போய் சேர்ப்பதைப் போன்று. அங்கொன்றும் இங்கொன்றும் ஆராய்ந்து தெரிந்து கண்டது கேட்டது படித்தது இவற்றை எடுத்து வழங்குகின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு சனாதன தர்மம் குறித்து பல்வேறு வகையில் தெய்வத்தின் குரலாக இருக்கட்டும், பெரியவருடைய வாழ்க்கையை குறித்து பதிவு செய்தவர்களின் நூலாக இருக்கட்டும், அற்புதமாக பெரியவருக்கும் சனாதன தர்மத்துக்கும் உள்ள அந்த ஒற்றுமையை விளக்கிச் சொன்னதை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். காலடியிலே தோன்றிய கருணைக்கடல் ஆதிசங்கரர் இந்த நாட்டில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று பயணப்பட்டு அத்வைதத்தை பரப்பினார். காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் இந்த மண்ணுலகில் நடந்து தேய்ந்து எனக்கு தெரிந்து நூற்றாண்டு காலம் வாழ்ந்தார். தர்மத்தை பரப்புவதற்காக 80 ஆண்டு காலம் நடை பயணம் மேன்றவர். நம்முடைய 4 வேதங்கள் ருக் யஜுர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய அந்த 4 வேதங்களையும் இந்த மண்ணுலகில் அவரவருக்குரிய வேதங்களை அவரவர் முறையாக படிக்க வேண்டும் என்பதை இந்த மண்ணில் வலியுறுத்தினார். எங்கும் வேத பாடசாலைகள் வேண்டும், வேத விற்பன்னர்களை நாம் கண்ணியமாக நடத்த வேண்டும். வேதம் சொல்கின்றவர்கள் பல்வேறு நோய்களை தனக்காக்கிக் கொண்டு தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த செல்லக்கூடிய இல்லத்தையும் இந்த மண்ணையும் உய்விப்பதற்குத்தான் வேதங்களை உச்சரிக்கிறார்கள். உங்கள் இல்லங்களுக்கு வரக்கூடிய கணபதி ஹோமமோ நவக்கிரக ஹோமமோ சுதர்சன ஹோமமோ அல்லது உங்கள் தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய திதியாகிய தவசத்திற்கு வரக்கூடிய ஆச்சாரியர்களுக்கோ கஞ்சத்தனத்தோடு எதுவும் செய்யாதீர்கள், கருமித்தனத்தோடு எதுவும் செய்யாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் தர்திரம் விலகின்ற போது ஆச்சாரியருக்கு அள்ளி கொடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் மகாலட்சுமி தங்குவாள். யாராவது வந்தா நமஸ்காரம் பண்ணா கேட்பாராம், உன் குலம் என்ன, கோத்திரம் என்ன, சந்தி சரியா பண்றியா, மாத்தியானம் சரியா பண்றியா, காயத்ரி சொல்றியா? பெரியவா உடனே சொல்வாராம், உலகத்துல 1000 விதமான மந்திரங்கள் இருக்கு, ஆனா ஓம் பூர்வவர்ஷ தச்சவிதர்வரண்யம் வர்க்கோதேவஸ்தே தீமிகி தியோயோன பிரஜோதியா என்கின்ற ஒற்றை காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லுங்கள், அது பல யாகங்கள் செய்ததற்கு சமம். யாராவது பிரம்மச்சாரி குழந்தைகள் வந்து நமஸ்காரம் பண்ணா உபநயம் பண்ணியிருக்கேன்னா சமிதாதானம் சரியா பண்றியா, விடாம பண்ணு, உடம்புக்கு நல்லது. எதை சொன்னாலும் அதோடு ஒரு ஸ்லோகத்தை, மந்திரத்தை, நம்முடைய வாழ்வியல் நெறிகளை தொகுத்து சொல்வது பெரியவருடைய வழக்கம். சில பேர் திடீர்னு மடத்துக்கு போகும்போது பஞ்சகஜம் கட்டிப்பா, சில மாமி மடிசார் கட்டிப்பா, அதை பார்த்தோன்னே பெரியவா கண்டுபிடிச்சிருவா. பெரியவா சிரிச்சுட்டே கேட்பாராம், அமாவாசை மாசப்பரப்பு தர்ப்பணம் சரியா பண்றியா அப்படின்னு. இல்லை பெரியவா, அது வந்து இல்லை, அமாவாசை மாசப்பரப்பு தர்ப்பணம் பண்றியான்னு கேட்டேன். மறந்துடாம அதை பண்ணு. நம்ம இன்னைக்கு சொல்றேன், நம்முடைய முன்னோர்களுடைய தாக சாந்தி தவிப்பாங்களா, மாசம் மாசம் கொடுக்கக்கூடிய எள்ளு தண்ணி தான் இறந்தவர்களுக்கு தாகத்தை தீர்க்கக்கூடியது என்பதை தன் மனதில் வலியுறுத்தி இந்த மண்ணுக்கு சொன்னவர். எல்லாம் சரி, அவரு ஒரு வெறும் பிராமணர்களுக்கான ஒரு மடாதிபதி மட்டும் இல்லை, அவருடைய தீட்சமான பார்வை இருக்கு பாருங்க. அவர் சொல்லுவாராம், காசிக்கு போய் கயாக்கு போய் உங்க முன்னோர்களுக்கு சிரார்த்தம் கொடுத்துட்டு ஒரு கோதானம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு எத்தனையோ பேருக்கு விடை சொல்லியிருக்காங்க. அதுவும் சில பேர் வந்தோன்னே அவ வச்சுட்டு இருக்க விபூதி அவளுடைய குளம் கோத்திரத்தை பார்த்து பார்வையை பார்த்தோன்னு கேட்பாரா, எல்லாம் சரி, போன வருஷம் காசிக்கு போயிட்டு வந்தியோ, உங்க அப்பாவுக்கு சிரார்த்தம் பண்ணியோ? ஆமாம் பெரியவா. ஓ, காசியில போய் சிரார்த்தம் பண்ணிட்டதுனால தான் இந்த வருஷம் உங்க அப்பாவுடைய நினைவு தினத்துக்கு சிரார்த்தம் பண்ணலையோ? இல்லை பெரியவா, அது வந்து பண்ணலே இல்லை இந்த வருஷம் அப்படிம்பாராம். சில பேர் திடீரென்று விபூதி பூசிக்கிறது, உத்திராட்சம் போட்டுக்கிறது, பஞ்சகஜம் கட்டிக்கிறது. பிறரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நம்ம எதுவும் செய்யக்கூடாது. நம்மளுடைய மதத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக சடங்குகளை செய்யணும் என்பதை ஒரு வாழ்வியலில் நேர்கோட்டு பாதையில் சொன்னவர்.
வாஜ்பேயாஜி என்று ஒன்று பட்டம் உண்டு. அப்படின்னா என்னன்னே நமக்கு பல பேருக்கு தெரியல. நல்ல ஸ்லோகம் சொல்றவர்களை வேத விற்பன்னர்கள், அவர்களுக்கு மேல் படிப்பு படித்தவர்கள் கணபாடிகள், அதற்கும் மேலே உள்ளது வாஜ்பேயாஜி முடிச்சு வந்தவங்களுக்கு ராஜ மரியாதை கொடுப்பாராம் மகா பெரியவர். ஏன்னா அவர் சுவாமிக்கு சமமானவர்னு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் முசிறியில் இன்றைக்கும் வேத பாடசாலை நடத்துகிறவருடைய தந்தையார் வாஜ்பாயாஜி பட்டம் பெற்றவர். ஒரு தடவை பெரியவரை சேவிக்க போனும்போது ஒத்த வார்த்தை சொன்னாரா, இனிமேல் நீ வரப்படாது, நான் முசிறிக்குள்ளே உங்காத்துக்குள்ளே தானே இருக்கேன், ஏன் kanchi க்கு வந்து சிரமப்படுற? திருச்சி பகுதியில் யாராவது பெரியவாளை பார்க்கணும்னு நினச்சேன்னா முசிறி மடத்துக்கு போங்க, அதுக்குள்ளே தானே நான் இருக்கேன். அந்த முசிறியினுடைய யாகசாலையும் அக்ரஹார தெருவில் இருக்கிற அந்த முசிறி பெரியவருக்குள்ளே நான் ஷார்ட் ஷார்ட்ஸாக இருக்கேன், சங்கர மடத்துக்குள்ளே மட்டுமா இருக்கேன்னாராம். அப்படி வேதம் தலைப்பதற்கும் அது மாதிரி யாராவது வயதான வேத விற்பனர்களுக்கு மற்றவாளுக்கெல்லாம் சம்பாவனை செய்யும் போது தொகையை குறைச்சி கொடுத்துட்டா பெரியவா ஞானத்தால் உணர்ந்து அவள்கிட்ட கனவுல பேசுவாராம். 60 வருஷமாக அவன் வேதம் சொன்னான், இப்போ 82 வயசு, அடிநாதத்துலேருந்து சொல்ல முடியல, அதுக்காக சம்பாவனையை குறைச்சிட்ட. அப்போ முன்னாடி அவன் செய்த தர்மம் உங்க மனசில் நிற்காதோ? வேதம் தலைப்பதற்கு தன்னை கரைப்பவர்களை நீங்கள் அந்த பயிரை வேலியாக பாதுகாருங்கள்னு இந்த மண்ணுக்கு மகத்தான பாடம் எடுத்த பெரியவரை நினைத்தால் கண்களில் ஓரத்தில் பனித்துளி போல கண்ணீர் பெருக்கெடுக்கிறது. இது போன்ற ஆனந்த விஷயங்களை மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.